தாவீதுக்கு தான் தெரியும் அவர் என் கூட இருக்கிறாருங்கிறது. வேற அண்ணனுங்களுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. நான் அவரோட இருக்கேன், அவரும் என் கூட இருக்கிறாரு. நான் உலகத்தோட இருந்துட்டு என் கூட இயேசு இருக்கிறாருன்னு சொன்னேன்னா நான் என்ன ஏமாத்திட்டு இருக்கேன்னு அர்த்தம். தேவனோடு இருக்கிறவன் தான் சொல்லுவான், நான் அவரோடு இருக்கிறேன், அவரும் என்னோடு இருக்கிறார். நீங்க அவரோடு இருந்தீங்கன்னா அவரும் உங்களோட இருக்கிறார். ஆமென். அந்த தைரியம் தான் அவன் எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கட்டும், அவனை எதிர்த்து போக வச்சது. கல்லு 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 இருக்கிறனால தைரியம் வரல, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால தைரியம் வரல. சிங்கத்தை கொன்னேன் கரடியை கொன்னேங்கிறனால எக்ஸ்பீரியன்ஸ்னால தைரியம் என்ன பண்ணல, வரல. தைரியம் எப்ப எதுனால தெரியுமா வந்துச்சு? சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறாருங்கிற ஒரு தைரியம் தாங்க. அவரை நம்பி களத்துல இறங்கினாரு, காரியம் ஜெயமாய் முடிந்தது. உன்னிடத்தில் இருக்கிற வெள்ளியையும் பொன்னையும் கற்களையும் எதையும் நம்பி நீ என்ன பண்ணாத, யுத்தம் பண்ணாத. உன்னோடு தேவன் இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு கடந்து போ. கர்த்தர் உன் காரியத்தை ஜெயமா முடிப்பா. நல்லா விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாமா?